நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனிமேல் நம்ம வந்து கடையில் போய், மளிகை கடையில் போய் சமையலுக்காக மஞ்சள் பொடி மஞ்சள் தூள் வாங்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம வந்து பொங்கலுக்கு இந்த மஞ்சள் கொத்து வாங்கியிருக்கோம் இல்லையா? அந்த மஞ்சள் கொத்தில் வந்து இந்த மாதிரி மஞ்சள் இருக்கும் பார்த்தீங்களா கீழே. அந்த மஞ்சளில் வந்து டெய்லி சமையலுக்கு இந்த மாதிரி ஒரு பீஸ் எடுத்து வச்சுங்க. பக்கத்துலேயே என்ன பண்ணுறீங்க, ஒரு இந்த சந்தனக்கல் இருக்கு இல்லையா, சந்தனக்கல்லை வாங்கி வச்சுங்க. அப்படி இல்லாட்டி இந்த மஞ்சள் அரைக்கிறதுக்குன்னே ஒரு வந்து கல் இந்த கடையிலலாம் கிடைக்குது, சாதாரண கல் சொர சொரான்னு இருக்கும். அந்த கல்லில் நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து அப்படியே வந்து ரப் பண்ணணும். அதாவது உரசினோன்னா இதில் வந்து விழுது மாதிரி வரும், அதாவது மஞ்சளாக விழுது வரும். அந்த மஞ்சளான விழுதை நம்ம வந்து சாம்பாருக்கு, ரசத்துக்கு, மற்ற என்ன கூட்டு பொரியல் என்னெல்லாம் பண்ணுறோமோ எதுக்கெல்லாம் வேணுமோ, அப்புறம் லெமன் ரைஸ் அதுக்கெல்லாம் இந்த மஞ்சள் பொடி போடுவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக இதை வந்து அரைச்சி நம்ம போட்டோம்னா மடிக்கு மடி, சுத்தத்துக்கு சுத்தம், ஆச்சாரத்துக்கு ஆச்சாரம், எல்லாத்துக்கும் சௌகரியமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் இந்த மஞ்சளை வந்து தூக்கி விட்டு எறியாமல் என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி அரைச்சி சமையலுக்கு யூஸ் பண்ணுங்க. ரொம்ப சுத்தமான சுகாதாரமான மஞ்சள் தூள் நமக்கு வந்து வீட்டிலேயே கிடைச்சிருது, விழுதாக கிடைக்கும். அன்னன்னைக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த அரைச்சி அதை வந்து சாம்பாருக்கு, ரசத்துக்கெல்லாம், கூட்டுக்கெல்லாம், பொரியலுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஆகவே இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி மஞ்சள் பார்த்திங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்குது. ஆகையினால இந்த மாதிரி வரலி மஞ்சளை நம்ம வந்து வீட்டிலேயே டெய்லி சமையலுக்கு போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி அரைச்சி செய்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். நான் வீட்டில் இந்த மாதிரி தான் செய்ய சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். வாழ்க வளமுடன், வளர்க வளமுடன். தவறாமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம் வேறொரு எபிசோடுடன். இல்லாட்டி போனால் இது வந்து ஓரமாக ஒரு இடத்துல போட்டு வச்சுருங்க. இது போட்டு வச்சிங்கன்னா அது காஞ்ச பிறகு திருப்பி ஈரப்பதப்படும் போது இதுலேருந்து ஒரு மழை வரும். இல்லை அப்படியே மழை வராமல் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தோட்டத்தில் கொண்டு போய் வச்சிங்கன்னா செடியாக வளரும். அடுத்த வருஷத்துக்கு நம்ம மஞ்சள் கொத்து வாங்கிக்கலாம். ஒன்று வச்சோன்னா 10 மஞ்சள் வரும். அப்போது இதில் 4-5 இருக்கும். 4-5 வச்சுன்னா 10-15 கொத்து கொத்தாக நிறைய வரும். வீட்டில் வச்சு பாருங்கள். மறக்காமல் இந்த டெய்லி சமையலுக்கு இந்த மாதிரி மஞ்சளை அரைச்சி பயன்படுத்தோம்னா ரொம்ப சுகாதாரமாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் வேறொரு எபிசோடில்.